திராவிட அரசியல்ல இரண்டே கட்சிகளை மட்டும்தான் இந்த மக்கள் வந்து மாற்ற நினைச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல ஆண்டு காலம் முன்பு அண்ணன் செந்தமன் சீமான் அவர்களால தமிழர் கட்சி அப்படின்ற உருவெடுத்தது திராவிட அரசுகள் வந்து பொங்கல் நேரத்திலையும் மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு இலவசம் கொடுக்கிறது மாணவிகளுக்கு இலவசம் கொடுக்கிறது உரிமை தொகை என்ற பேர்ல இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கற இதை மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க இந்த ஆயிரம் ஆயிரம் எங்க போய் நம்ம கொண்டு வந்து நிறுத்தி இருக்குதுன்னா இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடியில கொண்டு வந்து நம்மள நிறுத்தி இருக்கு இது இப்படியே தொடர்ந்தால் இந்த இலவசங்கள் தொடர்ந்தால் இந்த தமிழ்நாடு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கொண்டு வந்து நம்மளை சந்திக்க நேரிடும் இதை இதை நம்ம இங்க சொல்லிக்க விரும்புறோம் ஒரு முறை ஒரு மகளிருக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மகளிருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோடி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க அந்த ஒரு கோடி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போதே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடியில இருந்து இருபதாயிரம் கோடி வரைக்கும் அந்த ஒரு இலவச திட்டத்துக்கே கொடுக்கப்படுது இப்படி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம இலவசம் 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 கொடுத்துக்கிட்டு இருந்தா எங்க இருந்து நீ இலவசத்தை கொடுக்குற அந்த கேள்வி வருதுல்ல அதை நம்ம சிந்திக்கிறோமா தமிழ்நாடுக்கு என்ன தனியா எதுனா பண்ட் நம்ம வச்சிருக்கோமா நம்மளுடைய வருவாயில இருந்து நம்மளுக்கு விதி வரி விதிப்புல இருந்தா கொடுக்கப்படுது இது எல்லாமே ஆனா தமிழ்நாட்டுல ஒரு வருடத்தில் தமிழ்நாட்டுல ஒரு அரசு நடத்தணும்னா நாலரை லட்சம் கோடிகள் செலவாகுது ஆனா நம்மளுடைய வருவாய் பாத்தீங்கன்னா மூன்றாயிரம் லட்சம் கோடி என்னதான் வருவாய் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி நம்ம பின்தங்கி தான் இருக்கும் இதை வந்து யாருமே அது கணக்குல எடுத்துக்கிட்டு பேசுறதே கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும் இலவசம் அந்த கவர்மெண்ட் அறிவிச்சா அவங்க கொடுத்துடணும் கொடுக்கலன்னு நம்ம கேள்வி கேட்கறோம் இப்படிதான் மக்களோட மனநிலையை வச்சிருக்காங்க மக்கள் கொஞ்சம் சிந்திக்கல எதன் அடிப்படையில நமக்கு ஆயிரம் ரூபாய் அதையே நம்ம வாங்குறோம் அந்த அடிப்படை சிந்தனை எல்லாம் மக்கள் கிட்ட இல்ல நாலரை லட்சம் கோடி செலவா ஒரு தமிழ்நாடோட ஒரு அரசு நடக்கணும்னா நம்மளுக்கு மூன்றரை லட்சம் தான் வருவாய் இருக்கு ஒரு லட்சம் கோடி வந்து கடலே போகுது கடந்த பத்தாண்டு காலமாக இதுதான் நடந்திருக்கு வெறும் மக்களை இலவசம் கொடுத்து அந்த திரை கவர்ச்சிலையும் ஒரு பணத்தை கொடுத்து அந்த போதையிலேயே பண தான் வச்சிருக்காங்க இதுதான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு அரசா இந்த திராவிட மாடல் அரசு பண்ணிட்டு இருக்கு இப்படியே இலவசங்களை மட்டுமே இந்த மக்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி இன்னும் பத்தாண்டு காலம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அது இருபது லட்சம் கோடி இதெல்லாம் வந்து சமாளிக்கவே முடியாது நாம ஒரு கூட்டணி ஆட்சி எப்படி சொல்றதுன்னா ஒன்றிய ஆட்சியில இருக்கிறதுனால இந்த அரசு திவால் ஆகாது நம்ம திவால் ஆகிற சூழல்ல போச்சுன்னா ஒன்றிய அரசுகள் அவங்களோட நிதி மூலமா நம்மள வந்து பாதுகாக்க முடியும் அதனாலதான் இந்த தமிழ்நாடு இன்னைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இருக்கிறமே தவிர இதுவே இலங்கையில தான் நீங்க பாத்திருப்பீங்க இலங்கையில இதே மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சி வரும்போது ஒண்ணுமே பண்ண முடியாத சூழல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நானூறு ரூபாய் வெங்காயம் நூறு ரூபாய் நூறு இருநூறு ரூபாய் கேரட் நானூறு ரூபாய் இப்படி விலைவாசி உயர்வு பார்த்தோம் அந்த விலைவாசி உயர்வு வராதது காரணம் என்னன்னா நாம ஒரு ஒன்றிய அரசு ஒரு ஒருங்கிணைந்த இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் ஒன்றிணைந்து ஒரு மாநிலம் வீழ்ந்தா இன்னொரு மாநில தூக்கி கொடுக்கறது மாதிரி இந்த ஒன்றிய அரசுகள் அந்த பண்டை நம்ம கொடுக்கற பண்டை நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவோம் ஆனா அப்படியே அந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு அதுவும் கிடையாது நாம பிச்சை தான் எடுக்கணும் நமக்கு எதனா தேவைன்னா ஒன்றிய அரசு கிட்ட பத்து முறை முறையிடணும் முறையிடும் தான் நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி அந்த இடத்துல தேவைன்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுப்பாங்க இந்த மாதிரி சூழல்ல தான் நம்ம வச்சிருக்காங்க இதெல்லாம் நம்ம கணக்கிலேயே எடுத்துக்கிறது கிடையாது இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட ஒரு மாற்று திமுக அதிமுக இந்த ரெண்டு அரசு தவிர்த்து எந்த அரசுமே இல்லையே என்ற ஒரு சூழல் இருக்கும் போதுதான் அண்ணன் செந்தமன் சீமான அவர்கள்

ஒரு திரையில மட்டுமே ஒரு நடிகர இருக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக தமிழை நாடாளுவா என்று இப்போ எல்லாமே வரிஞ்சு கட்டி இதுல என்ன ஒரு வேடிக்கை அரசியல் புரிதலே இல்லாம ஒரு திரை கவச்சு கொண்ட ஒரு பிரபலம் வராருன்னா அதை அறுபது ஆண்டு காலமாக கட்சியில இருந்த திராவிட கட்சியில அதிமுக ஆதரிக்குது இன்னைக்கு அதுதான் வேடிக்கையா இருக்கு நமக்கு தான் நம்பி இன்னைக்கு அந்த அந்த கட்சியை நம்பி தான் இந்த அதிமுகவே இருக்கிற ஒரு சூழலுக்கு வருது இதெல்லாம் இருக்கு எப்படி இந்த இன்னைக்கு திமுக அதிமுக தவிர்த்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு பிம்பமாக அதுவும் மக்களால் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் பெற்று தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ன உருவெடுத்துன்ற இந்த மக்களோட சிந்தனையை சிதைக்குது இந்த திராவிட மாடல் அரசு பல இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட புறக்கணிக்கிறாங்க இப்போ

எனக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எதனா கட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்ன ஒரு ஜல்லிக்கட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு புரட்சின்றதே நமக்கு தெரிய வருது அதுக்கு முன்னாடி பல புரட்சி ஆனா அதே ஜல்லிக்கட்டு வரத்துக்கு அண்ணன் செந்தம் சிவன் நான் தமிழர் கட்சி எவ்வளவு போராடி இருக்குன்றது அப்புறம் தான் நமக்கு தெரியுது அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்களுக்கே தெரியல அண்ணன் அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டார் என்னால முடிஞ்சது நான் தெரிய கொளுத்துறேன் அதுவா தானா வெடிச்சு அது பெருசா புரட்சி ஆனா நல்லதுதானே அது நம்ம பேர் கிடைச்சா என்ன கிடைக்கலனா என்று அந்த பெருந்தன்மை தான் அண்ணனை வந்துட்டு எங்கேயோ கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு ஆனா அந்த பெருந்தன்மையே அண்ணன் கொண்டு போறதுனால பல பேர் அதை சுயநலமா பயன்படுத்திக்கிட்டு நான்தான் இதெல்லாம் முன்னெடுத்துன்னு சொல்லிட்டு போகும்போதுதான் நம்மளுக்கு அந்த இடத்துல பின்தங்குற நிலை வருது இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நானே உள்ள வர ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச அண்ணனை பத்தி அதுக்கு முன்னாடி பின்தொடரல எனக்கு ஈழத்தை பத்தி பெரிய புரிதல் இல்லை எதுவுமே இல்லாம இருந்தது அதன் பின்னதான் இந்த மாதிரி ஒரு தலைவனை இழந்தோம் என்ற பல நாள் வருத்தங்கள் இருந்தது உண்டு இப்ப கூட அண்ணன் ஆரம்பத்துல ஒரு திருகோணமலை பாட்டு நம்ம கண்ணு கலங்குது என்னடா இந்த பாட்டை அவர் பாடும்போது நம்மளுக்கு ஒரு உயிர் வர மாதிரி இருக்கு இந்த மாதிரி எல்லாம் இந்த மனிதனை வந்து எப்படி வீழ்த்திருக்காங்க பாத்தீங்கன்னா இருபத்தாறு நாடுகள் ஒன்றிணைந்து அப்படிதான் அவர் வீழ்த்த முடிஞ்சது தவிர நேருக்கு நேர் எதிரியா வீழ்த்த துரோகிகளால் தான் தமிழினமே வீழ்த்தப்படுகிறது அந்த துரோகிகள் எப்படி இருக்காங்கன்னா நம்ம கூடவே பயணம் செய்வான் கடைசியில பார்த்தா கூட இருந்து குளிய பறிப்பான் இப்ப அந்த மாதிரி தான் வலைவலியில பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு நம்மளால வளர்ந்து வரானுங்க அப்புறம் பார்த்தா நம்மளே முதுகுல குத்துறானுங்க எல்லாத்தையுமே அண்ணன் கடந்து போறாரு எப்படிதான் அந்த மனுஷனால வந்துட்டு இப்படி கடந்து போக முடியுது நமக்கு அது பெரிய அது ஆச்சரியமா இருக்குது அடி மேல அடி விழுந்தாலும் நான் என் தம்பிங்களுக்காக நிப்பேன் என் தமிழ் இனத்துக்காக நிப்பேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு பாருங்க அந்த இடத்துலதான் அண்ணனோட நம்ம நிக்கணும் சாகர வரைக்கும் நிக்கணும்ன்ற அந்த உறுதியே வருது என்னடா இந்த உயிர் மயிருந்தான் தோணுது சில நேரத்துல சில நேரத்துல நம்மளுக்கு கோபம் அதிகமா வருது அதனால அண்ணன் என்ன சொல்றாரு கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது தான் நல்லது அதுவும் உண்மைதான் சில இடத்துல நம்ம கொஞ்சம் பணிஞ்சு கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தா நம்மளுடைய இலக்கை அடைய முடியும் அதனாலேயே நம்ம அமைதியா கொஞ்சம் போயிட்டு தான் இருக்கும் வருபுற தேர்தல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மும்முனை போட்டியா மட்டும்தான் இருந்தது தான் ஒரு ஊடகங்கள் நான் மூனை போட்டி நான் முனை போட்டின்னு கொண்டு வந்து ஒரு பிம்பத்தை உடைச்சி அண்ணனையே புறக்கணிப்பு செய்ய பார்த்தாங்க இப்போ என்ன ஆகி ஒரு வருத்தமான செய்தி தான் இது கரூர்ல அந்த மாதிரி சம்பவம் நம்ம நடந்து இருக்க கூடாது நாற்பத்தோரு உயிர்கள் நம்ம இழந்து இருக்க கூடாது அந்த உயிரில ஒரு அரசியல் பண்றானுங்க இன்னைக்கு அந்த உயிரில ஒரு அரசியல் பண்ணி நான்கு முனை போட்டியா திரும்ப மூன்று முனை போட்டியா கொண்டு வர சூழலை உருவாக்கிட்டாங்க அதன் அடிப்படையில் ஒரு செயல்பாடு போகுது நாம இதெல்லாமே ஏன் வெளிப்படையா பேசுறோம்னா மக்கள் புரிஞ்சுக்கணும் எந்த அரசியல் இந்த மக்களுக்கான அரசியல் ஏன் நாம இந்த நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க கூடாதுன்னு கொஞ்சமாவது சிந்திக்கணும் இவ்வளவு நாட்கள நீங்க எல்லாமே அறுபது ஆண்டு கால அரசியல் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருப்பீங்கல்ல ஏன் ஒரு இந்த மாற்றத்துக்கான ஒரு அரசியல ஒரு தமிழினத்தின் பிள்ளைகள் யார் ஒருத்தர் மட்டுமா இந்த நாட்டை ஆள போறாங்க நாம் தமிழர் கட்சியில மொத்த உறவுகளுமே இந்த நாட்டை ஆள போறாங்க அப்ப நீங்க அந்த வாய்ப்பை கொடுக்கும் போது சிறப்பான நாட்டை உருவாக்க முடியாத அந்த எண்ணங்கள் இந்த மக்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்துதான் ஆகணும் எப்பவுமே ஒரே ஒரே மாதிரி இந்த காசுக்கு விலை போற இந்த ஓட்டுக்கு காசு ஓட்டுக்கு காசு என் தெருவுல எறிங்க அந்த ஆயிரம் ரூபாய் காசுனால உங்களுடைய தன்மானத்தை இழந்து நீங்க உங்களுக்கு தெரியவே இல்லை ஒருத்தன் காசை வாங்காம ஓட்டு போட்டா உரிமையா கேள்வியை கேட்க முடியும் ஆனா அதே காசை வாங்கி நீங்க ஓட்டு போட்டு உங்க ஒரு பிரச்சனை என்னன்னு ஒரே வார்த்தை ஓட்டு போட்டேன் தான் பேச்சு வருது இந்த மாதிரி எத்தனை முறை நீங்க புறக்கணிக்கப்பட்டிருப்பீங்க உங்களுடைய நன்மைக்கு நல்லதுக்கு நடக்கணும்னா இந்த நாடும் நல்லா இருக்கணும்னா நாம கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது சில விஷயங்களை தெளிவா கொஞ்சம் சிந்திக்கணும் இந்த பணத்துக்கு நம்ம விலை போகவே கூடாது இந்த பணத்துக்கு நீங்க விலை போறதுனாலதான் இந்த கட்சிகள் நீ கார்பரேட்டா போய் வந்து நின்னது அவன் ஒரு தொகுதிக்கு இருபது கோடி ரூபாய் செலவு பண்றான் ஒவ்வொரு ஓட்டுக்கும் காசை இறக்கிறான் காசை கொடுத்து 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 இந்த மக்களுக்கு அந்த எலெக்ஷன் வந்தாலே இந்த ரெண்டு மாசம் நம்மளுக்கு எப்பவுமே மனநிறைவா இருக்கிற இந்த காசுக்காக ஓடுறவங்க ஒரு கூட்டம் இருக்கிறான் அவன் நம்ப கூட சுத்துவான் கடைசி நேரத்துல பார்த்தா அங்க கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி போயிடுவான் இது எதெல்லாமே எதை எதை மையப்படுத்தினா இந்த பொருளாதாரத்தை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த அரசு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த பொருளாதாரத்தை இந்த அரசுகள் எப்படி எடுக்குதுன்னா நமக்கு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே திருடப்படுகிறது ஒரு தார் சாலை போடணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னா நேர்மையான தார் சாலைக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் செலவாகுதுன்னா இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் மூலமாக அதை பாதிக்கு பாதி குறைச்சி கமிஷன் பேஸ்ல அந்த தரமற்ற சாலைகள் போட்டு அதுல இருந்து ஊழல் செய்து எடுக்கக்கூடிய பணங்கள் தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுது இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லாத்திலுமே மோசடி பண்ணி ஊழல் செஞ்சு நம்மளுடைய பணத்தை நமக்கு முறையா வந்து செய்ய வேண்டிய சேவைகள் எல்லாமே எல்லாமே தரம் கெட்டு தரமற்ற சாலைகளாக தரமற்ற ஒரு திட்டங்களாக வர அதுல அடிக்கிற தான் உங்களுக்கு பணமா அவன் இதெல்லாம் எத்தனையோ முறை பல மேடைகளை சொல்லியிருப்பாங்க ஆனா இந்த முறை நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க இந்த தொகுதி உறவுகள் இல்ல தமிழ்நாட்டுல எல்லா தொகுதி உறவுகளும் ஒரு மேடை போட்டு பேசுறோம்னா மக்கள் விழிப்புணர்வுக்காக மட்டும் இல்ல இந்த மக்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டு வரும் தேர்தல்ல ஒரு ஜனநாயக முறைப்படி இந்த பணத்துக்கு விலை போகாதீங்க திரை கவர்ச்சிக்கு முழுமையா விலை போகாதீங்க ஒரு அடிப்படையில ஒரு திரை கவர்ச்சி ஒரு படத்தை நாம பாக்குறோம்னா அந்த படத்துக்கும் நமக்கு என்ன ஒரு உறவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பணம் கொடுத்து அந்த படத்தை பார்ப்போம் அத்தோட நமக்கு அந்த உறவு முடிஞ்சது அவ்வளவுதான் திரையில் ஒரு கலைஞரை பார்க்கலாம் அது ஒரு பொழுதுபோக்கு ஆனா தரையில் அந்த அந்த கலைஞரை நம்ம தூக்கி பிடிச்சோம்னா அதை விட ஒரு மாறக்கேடு எதுவுமே கிடையாது அவனுக்கு நம்ம படம் தான் அந்த படத்தை பாக்குறோம் அதுக்கப்புறம் தளபதி வா நாடால எப்படி அதை ஏத்துக்க முடியும் அண்ணன் சிந்தமன் சீமான் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலம் ஓடிக்கிட்டே இருக்காரு மாசத்துல அஞ்சு நாள் அஞ்சு நாள் வீட்டுல இருப்பாரா நமக்கு தெரியல அப்படி நாட்டுக்காகவே எங்க கூப்பிட்டாலும் ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த மனுஷனை பாப்பியா வாரத்துல ஒரே ஒரு நாள் மூணு மணி நேரம் வந்து